இயற்கையின் சக்தியாம் அன்னை பராசக்தியினுடைய பாதம் பணிந்து சிவப்பரம்பொருடைய திருவருளையும் குருவருளையும் நெஞ்சகத்தை நிறுத்தி அந்தன சிவாச்சாரியார்களே, சைவ பெரியோர்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, அனைவருக்கும் அடியேனுடைய பணிவன்பான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இன்றைய இந்த நற்பொழுதிலே சிவப்பரம்பொருடைய திருவருள் கருணையின் காரணமாக மாணிக்கவாசகரும் திருவாசகமும் என்னும் விடிய பொருள் பற்றி சிந்திக்கலாம் என நினைக்கிறேன். மாணிக்கவாசகர் சைவ சமயத்தினுடைய குரவர்கள் நால்வரில் ஒருவராக போற்றப்படுகிறார். மணிவாசகரால் அருளப்பட்டது திருவாசகமும் திருக்கோவையாருமாகும். இவர் பாடிய பாடல்கள் திருவாசகம் என அழைக்கப்படுகின்றன. பக்தி சுவையும் மனதை உருக்கும் தன்மையும் கொண்ட திருவாசக பாடல்கள் தமிழில் சிறந்த இலக்கியங்கள் வரிசையிலே வைத்து எண்ணப்படுகிறது. தமிழ் கற்ற மாணவரான ஜி ஜி போப் இதற்கு தக்க சான்றாக விளங்குகிறார். அவர் குறிப்பிடுகிறார், திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்று அங்கே குறிப்பிடுகிற வகையிலே அதனுடைய சிறப்பை பார்க்கிறோம். சிறைபரா நீர்போல் சிந்தை வாய்வாயும் திருப்பெருந்துறையுறை சிவனே, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க என்னும் இந்த திருவாசகத்தினுடைய அடிகளால் தமிழின் அருட்திறத்தையும் வாதவூரருக்கும் இறைவனுக்குமான அந்த நெருக்கத்தை உணரக்கூடியதாக இருக்கிறது. அங்கே நரியை குதிரை செய் என்னும் திருநாவுக்கரசர் பாடல் மூலம் இவர் காலத்தால் அப்பருக்கு முந்தியவராக மணிவாசக பெருமான் போற்றப்படுகிறார். ஞான நெறியை பின்பற்றிய இவர் முப்பத்தி இரண்டு ஆண்டுகளே வாழ்ந்து ஆணிமகத்தில் சிதம்பரத்தில் சிவசாயுட்சிய முத்தியை அடைந்திருக்கிறார். இறைவனுடைய திருவடியை அடைந்தவராக அங்கே தில்லை நடராஜ பெருமான் தில்லை கூத்தனுடைய திருவடியை அடைந்தவராக நாங்கள் மணிவாசக பெருமானை பார்க்கிறோம். மாணிக்க வாசகருக்கு அருள்வாசகர், மாணிக்க வாசகர், திருவாத ஊரடிகள், அங்கே தென்னவன் பிரமராயன், மணிமொழியார் என்றெல்லாம் பல நாமங்களை சொல்லி அழைத்து வழிபாடு செய்கிற மரபு எங்களுடைய சைவ மரபிலே சமயகுரவர்கள் நால்வரில் ஒருவராக வைத்து போற்றப்படுகிற சிறப்பை நாங்கள் பார்க்கிறோம். இந்த திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்பது எங்களுடைய சைவ மக்களுடைய ஒரு பழைய வாக்காக இருக்கிறது. குருவடிவாக காட்சியளித்து தீட்சை தந்து மறைந்த சிவனை மீண்டும் பெற நினைந்து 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 பாடியவை அவருடைய அனுபவம், மாணிக்கவாசகருடைய அனுபவம். அங்கே திருப்பெருந்துறையிலே குருவடிவாக வந்து மணிவாசக பெருமானை ஆட்கொள்ளுகிறார். அங்கே குருவடிவாக காட்சியளித்து அங்கே தீட்சை தந்து மறைந்த சிவனை மீண்டும் பெற நினைத்து நினைந்து நனைந்து பாடியவை என்று அங்கே சொல்லப்படுகிறது. அழுதால் உன்னை பெறலாமோ, மணிவாசகருடைய திருவாசகத்திலே வருகிற வரி. மணிவாசகருடைய மணிவாசகரினால் எழுதப்பட்ட இருபெரும் நூல்கள் திருவாசகம், திருக்கோவையார். நாமும் இந்த திருவாசகத்தை உள்வாங்கி அந்த முதலான அந்த பாடல்களை நாங்கள் திருவாசகத்திலே பார்க்கிறோம். திருவாசகம் பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட அருளப்பெற்று ஒரு அற்புதமான பதிகமாக இந்த திருவாசக பாடல்கள் விளங்குகிற சிறப்பை நாங்கள் பார்க்கிறோம். மெய்தான் அரும்பி திருவாசகத்திலே வருகிற சிறப்பான வரிகள் நமச்சிவாய வாழ்க. அங்கே மெய்தான் அரும்பி கடையவனே என்னை கருணையினால் ஆதியும் அந்தமும் செங்கண் நெடுமாலும் முத்துநல் தாளம்பு போன்ற வரிகள் அங்கே சிறப்புக்குரியவையாக இருக்கிறது. மாணிக்க வாசகரினால் அருளப்பட்ட இந்த திருவாசக பாடல்கள் படிக்கும் தோறும் சிறப்புக்குரியவையாக இருக்கிறது. இந்த திருவாசகத்தை பன்னிரு திருமுறைகளிலே எட்டாம் திருமுறையாக வைத்திருக்கிறார்கள். அங்கே சிவபுராணம் முதல் அச்சோப்பதிகம் வரை அமைந்துள்ளது. இந்த திருவாசகத்தை படித்தால் உள்ளம் இளகும், உயிர் உருகும், கரும்பு சாற்றில் தேன் கலந்து பால் கலந்து கனியின் சுவை கலந்து இனிக்கும் திருவாசக பாடல்கள் உயிரில் கலந்து உவகை தரும் என்று அங்கே அறிஞர்களினாலே சைவ பெருமக்களினாலே போற்றப்படுகிறது. இந்த திருவாசக பாடல் சிறப்புக்குரியதாக நாங்கள் இந்த திருவாசக பாடல்களை ஊதி வழிபாடு செய்கிறோம்.
மாணிக்கவாசகரது உள்ளம் சிவனை மையமிட்டதுதான் இந்த திருவாசக பாடல். உற்றாரை யான் வேண்டேன் ஊர் வேண்டேன் பேர் வேண்டேன், கற்றாரை யான் வேண்டேன் கற்பனவும் இனியமையும், குற்றாலத் தமர்ந்துரையும் கூத்தா உன் குறைகளற்கே கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுமெனே என்று மணிவாசகர் திருப்புலத்திலே பாடுகிறார். இது மணிவாசகருக்கும் அங்கே சிவனுக்கும் இடையிலான அந்த உறவு, சிவனை நினைந்து நினைந்து சிவனுடைய உள்ளத்தை நினைந்து சிவனை மையமிட்டு பாடிய பாடல்கள் இந்த மணிவாசகர் மாணிக்க வாசகருடைய இந்த திருவாசக பாடல். இந்த மாணிக்க வாசகர் மதுரை அடுத்த திருவாத ஊரிலே பிறந்தவர். அங்கே ஆதிசைவ அந்தணர் இனத்தை சேர்ந்தவர். அரிமர்த்தன பாண்டியனின் அமைச்சராக இருந்தவர். தென்னவன் பிரமராயன் என்ற விருது பெற்றவர். இவருடைய இயற்பெயர் வாதவூரர் ஆகும். அவருடைய அடிகள் அமுது அடியடைந்த அன்பர் என்றெல்லாம் குறிக்கப்படுகிற சிறப்பு அங்கே மாணிக்க வாசகருக்கு இருக்கிறது. அங்கே பாண்டியனுக்காக குதிரை வாங்க நாகப்பட்டின துறைமுகத்திற்கு செல்கிறார். செல்லும் வழியிலே திருப்பெருந்துறையில் சிவனால் ஆட்கொள்ளப்படுகிறார். மாணிக்க வாசகர் வந்த வேலையை மறந்தார். கொண்டு போக வந்த பணத்தை சிவனுக்கு கோவில் கட்டும் பணியில் செல்லவிட்டார். மன்னனால் பல தொல்லைகள் அடைந்தார். இறுதியில் மன்னன் இவரது சிறப்பை உணர்ந்து வணங்கினான் என்று மாணிக்க வாசகருடைய வாழ்க்கை குறிப்பிலே நாங்கள் பார்க்கிறோம். அங்கே பாண்டிய மன்னனுடைய முதலமைச்சராக இருக்கிறார். கல்வியிலே உயர்ந்து உதர் உயர் பதவியிலே இருக்கிறார். அங்கே மன்னனுக்காக குதிரை வாங்க மாணிக்க வாசகர் வருகிறார். வருகிற வழியிலே இவரிடத்திலே ஞானம் கைவரப்பெறுகிற பொழுது இறைவனே குருவாக வந்து ஆட்கொள்ளுகிறார். குருவடிவிலே வந்து அந்த திருப்பெருந்துறையிலே மாணிக்க வாசகரை ஆட்கொள்ளுகிறார். எங்களுடைய சைவ நாற்பாதங்கள் சரியே கிரியை யோகம் ஞானம் என்கின்ற இந்த சைவ நாற்பாதங்களிலே ஞான நெறி ஒருவருக்கு ஞானம் வாய்க்கப்பெறுகிற பொழுது இறைவனே குருவடிவாக வந்து ஆட்கொள்வார். மணிவாசகரை மாணிக்க வாசக பெருமானை சிவப்பரம்பொருள் குரு திருப்பெருந்துறையிலே குருந்தமரனிலே ஆட்கொள்ளுகிறார். ஆட்கொள்ளப்பட்ட போது தன்னை மறக்கிறார். சிவனுடைய உள்ளத்திற்குள்ளே அவர் புகுந்து விட்டார். சிவனுடைய நாமத்தையே நினைத்து வழிபாடு செய்கிறார். தன்னை மறந்தார். தன் தான் யார் என்பதை மறந்தார். தன்னிடமிருந்த பொருள் யாருடையது என்பதை மறந்தார். எல்லாம் சிவன் நினைப்பு, சிவன்பால் சிவ அர்ப்பணமான நிலைக்குள்ளே வருகிறார். அனைத்தையும் மறந்த ஞான நிலை, உலகியல் மறந்த நிலை, கொண்டு வந்த பொருளை எல்லாம் சிவ சேவைக்காக பயன்படுத்துகிறார்.
கையிலே பொருள் இல்லை, தான் யார் என்பதை மறந்து இறை அர்ப்பணமாக பணியாற்றி கொண்டிருக்கிறார். அங்கே குதிரை வாங்கச் சென்ற முதலமைச்சரை காணவில்லை என்று பாண்டிய மன்னன் தன்னுடைய தூதுவர்கள் மூலம் தூதனுப்புகிறான். அவர்கள் வருகிற பொழுது இங்கே இறை நினைப்பிலே மணிவாசகர் இருக்கிறார். மன்னன் அந்த தூதுவரிடத்திலே ஓலையை கொடுக்கிறான். அங்கே குதிரை வாங்கச் சென்ற மாணிக்க வாசகர் அங்கே பொன்பொருள் செல்லாத்தையும் செலவழித்து விட்டார். அப்பொழுது அவர் சுயநினைவு வரப்பெறுகிறார். என்ன செய்வதென்று தெரியாது திகைக்கிற பொழுது அங்கே குருவாக வந்த இறை பரம்பொருள் சொல்லுகிறான், ஆவணி மூல நாளில் குதிரைகள் வரும் என்று சொல்லுகிறான். அங்கே ஒற்றர்களும் தூதர்களும் போகிறார்கள். அங்கே இறைவனுடைய திருவிளையாடலும் ஆரம்பிக்கிறது. ஆவணி மூல நாளிலே நரிகளை எல்லாம் சிவப்பரம்பொருள் பரிகளாக்குகிறார். அங்கே பாண்டிய மன்னனுடைய அந்த குதிரை படைக்குள்ளே அனுப்பப்படுகிறது. அங்கே நள்ளிரவு வேளையிலே நரிகளெல்லாம் பரிகளாகி கொண்டு செல்லப்பட்டன அல்லவா. மீண்டும் பரிகளெல்லாம் நரிகளாகி அந்த குதிரையிலே இருந்த அந்த குதிரைகளை எல்லாம் கடித்து துன்புறுத்துகிறது. மன்னன் மாணிக்கவாசருடைய செயலறிந்து அவரை தண்டிக்கிறான். அவரை வைகை ஆற்றங்கரையிலே சுடுமணலிலே அங்கே நிற்க வைத்து அங்கே கடும் தண்டனைகளை எல்லாம் கொடுக்கிறான். இறைவனுடைய திருவிளையாடல் அங்கே வைகை ஆறு பெருக்கெடுக்கிறது. அந்த வைகை ஆற்றை அணை கட்டுவதற்காக சிவபெரம்பொருள் அங்கே வயோதிப வடிவத்திலே வருகிறான். அங்கே இறைவனுடைய திருவிளையாடல் மணிவாசகரை ஆட்கொள்வதற்காக, மணிவாசகருடைய பெருமையை இந்த உலகத்திற்கு எடுத்துச் சொல்லுவதற்காக அங்கே நடைபெறுகிற திருவிளையாடல். அங்கே வைகை அணை கட்டுவதற்காக மணிவாசகரன் பொருட்டு சிவபெரம்பொருள் வந்தான் என்றால், சிவ மணிவாசகருடைய சிவ நினைப்பான வாழ்வியல் அற்புத அனுபவத்தினாலே இறைவனே காட்சி கொடுத்து இறைவனே மணிவாசகருக்கு அங்கே அருள் கொடுக்கிற சிறப்பை பார்க்கிறோம். அங்கே மன்னன் கடும் தண்டனைகளை எல்லாம் வழங்குகிறான். அங்கே தண்டனைகளின் இறுதியிலே மன்னன் மணிவாசகருடைய சிறப்பை உணர்ந்து வணங்கினான். அங்கே மணிவாசகர் போற்றுதற்குரியவராக விளங்குகிறார். ஞானம் கைவரப்பெற்ற மாணிக்க வாசகர் அங்கே தில்லை நடராஜ பெருமானுடைய சன்னிதானத்திலே ஆவணி மாதத்திலே மக நட்சத்திர நன்னாளிலே அங்கே ஜோதியிலே கலந்து அங்கே சிவசாயுட்சிய முத்தியை அடைந்திருக்கிறார். மாணிக்கவாசகருடைய திருவாசகத்திலே இந்த திருவெம்பாவை பாடல் இருக்கிறது. மாணிக்க வாசகர் பாடியது இந்த திருவெம்பாவை திருவாசகத்தின் ஒரு பகுதி. இன்றளவும் மார்கழி மாதத்திலே அதிகாலையில் சைவர்களால் பாடப்படுகிறது. இருபது பாடல்களை கொண்டது. திருமணமாகாத கன்னிப்பெண்கள் ஒருவரை ஒருவர் துயிலெழுப்பி கூடி பொய்கைக்கு சென்று நீராடி பாவை வைத்து வழிபடுவதை சொல்கிறது இந்த திருவெம்பாவை. ஆதியும் அந்தமுமில்லா அரும்பெரும் ஜோதியை யாம்பாடக் கேட்டேயும் வாழ்தடங்கன் மாதோ வளர்தியோ வன் செவியோ நின் சவிதான் மாதேவன் வார்கள்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டிங்கன் ஏதேனும் ஆகால் கிடந்தாள் என்னே என்னே இதேயம் தோழி பரிசேல் ஓரம்பாவா என்று அந்த இறை வழிபாட்டுக்கு உயிர்களை ஆயத்தப்படுத்தும் அழகு நயம் மிக்கியது அந்த திருவெம்பாவை பாடல். ஆன்மாக்கள் இறைவனை அடைய வேண்டும். இறை பக்குவமாக இறை அர்ப்பணமாக அடைகிற பொழுது அந்த ஆன்மா பரிபக்குவம் அடைகிறது. அந்த ஆன்மா இறைவனுடைய திருவடிகளை அடைகிற சிறப்பு இருக்கிறது. திருவெம்பாவை பாடல் இறை வழிபாட்டுக்கு அங்கே உயிர்களை ஆயத்தப்படுத்துகிற அழகு நயம் மிக்க. அதே போல இந்த திருப்பள்ளி எழுச்சி பாடல் அதிகாலையில் எழுக என்று பாடுவது பள்ளி எழுச்சியாகும். மன்னர்களையும் எழுப்ப பள்ளி எழுச்சி பாடப்படும் நிலை அந்த நாளில் இருந்தது. மாணிக்க வாசகர் சிவனை தூக்கத்திலிருந்து எழுப்புவதாக பத்து பாடல்களை பாடியுள்ளார். இதுவும் திருவாசகத்தின் ஒரு பகுதி. அற்புதமான பாடல்கள் நிறைந்த பகுதி. அங்கே கீர்த்தி திருவகவல் என்ற பகுதி இருக்கிறது. அங்கே மாணிக்க வாசகர் அருளப்பட்ட சிவனுடைய புகழை பாடும் நூல் இந்த திருவாசகம். அடியார் பார்க்கும் வகையிலும் நினைக்கும் வகையிலும் அருள் செய்தவன் சிவன், தில்லையில் ஆடுபவன் சிவன், வேட்டுவன் வடிவம் தாங்கியவன், வலைஞனாக வந்து கெளிட்டி மீனை கொன்றவன், உமை உமையை கூடியவன் என்று போற்றுகிறார் இந்த போர்த்தி போற்றி திருவகவல்லே மாணிக்க வாசகர். மாணிக்க வாசகருடைய இந்த போற்றி திருவகவலும் திருவாசகத்தின் ஒரு பகுதி. இந்த திருவண்ட பகுதியிலே சிவனெல்லாம் வல்லவன், பெரியதில் பெரியவன், சிறியதில் சிறுபவன் என்று அவர் வடிவத்தை போற்றுவது இந்த திருவண்ட பகுதி. அணுவுக்கணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய், அங்கே அணுவை துளைத்து ஏழ்கடல் புகட்டினும் என்று ஔவையார் சொல்லுகிறார். இந்த இறைவனானவன் சிவனானவன் எல்லாம் வல்லவன், அனைத்தையும் அறிந்தவன், பெரியதில் பெரியவன், சிறியதில் சிறியவன் என்று அவனது வடிவத்தை போற்றுவது இந்த திருவண்ட பகுதி. படைப்பார் படைக்கும் பழையோன் படைத்தவை, காப்போர் காக்கும் கடவுள் காப்பவை, கரப்போன் கரப்பவை கருதா கருத்துடை கடவுள் என்று அந்த திருவண்ட பகுதியிலே மணிவாசகர் இதனை பாடுகிறார். சூரியனுக்கு ஒளி தந்தவன், சந்திரனில் குளிர்ச்சியை வைத்தவன், தீயில் வெப்பத்தை வைத்தவன், காற்றில் இயக்கத்தை வைத்தவன், நீரில் சுவையை தந்தவன், மண்ணில் திட்பத்தை வைத்தவன் என்று சிவனை வியக்கிறார் மணிவாசக பெருமான். சிவபரம்பொருள் பஞ்சபூத வடிவமாக விளங்குகிற சிவபரம்பொருள். அங்கே சிவா சிதம்பரம் ஆகாயத்தலம், அங்கே ஆகாய வடிவமாக சிவபரம்பொருள் இருக்கிறான். அந்த பஞ்சபூத வடிவமாக இருக்கிற சிவனுடைய அந்த வடிவத்தை வியந்து பாடுகிறார். அந்த திருவண்ட பகுதி அற்புதமான பகுதி. அந்த போற்றி திருவகவல் பகுதி இருக்கிறது. போற்றி என்றால் வணக்கம் என்று பொருள். உலகில் உள்ள உயிர்கள் உடம்புடன் பொருந்தி தோன்றும் உலக உற்பத்தியை கூறுவது இந்த போற்றி திருவகவல். இந்த உடலானது, இந்த மனித உடலானது, இந்த உடலுக்குள்ளே ஆன்மா என்று சொல்லப்படுகிற உயிரிருந்து எங்களை இயக்குகிறது. மனிதராக இருக்கலாம், ஏனைய ஐந்தறிவு ஜீவன்களாக இருக்கலாம். இந்த உலகில் உயிர்கள் உடம்புடன் பொருந்தி தோன்றும். இந்த நாங்கள் உடலை எடுக்கிற பொழுதே இந்த உடலோடு உயிரும் தோன்றுகிறது. அந்த அணுவிற்கணுவாக இருக்கிற உடல் லோடு அந்த உயிர் உடலோடு சேர்ந்து பொருந்தி தோன்றும் இந்த உலக உற்பத்தியை கூறுவது போற்றி திருவகவல் என்று அங்கே பார்க்கிறோம். ஐயா போற்றி, அணுவே போற்றி, சைவா போற்றி, தலைவா போற்றி. அங்கே சிவபரம்பொருளை சைவா என்று போர்க்கிறார், போற்றுகிறார். நாங்கள் எல்லாம் சைவர்களாக இருக்கிறோம் என்றால் சிவபரம்பொருளுடைய அருளோடு இருக்கிறோம். ஐயா போற்றி, சிவபெருமானை ஐயா என்று போற்றுகிறார். ஐயா போற்றி, அணுவே போற்றி, சைவா போற்றி, தலைவா போற்றி, குறியே போற்றி, குணமே போற்றி, நெறியே போற்றி, நினைவே போற்றி, வானோர்க்கும் அரிய மருந்தே போற்றி, ஏனோர்க்கும் எளிய இறைவா போற்றி. இறைவனை மெய்யன்போடு வழிபாடு செய்பவர்கள் இறைவனுடைய அருளை பெற வேண்டுமானால் பணமோ பதவியோ பட்டங்களோ தேவையில்லை. அங்கே பிரம்ம விஷ்ணுக்கள் அடிமுடி தேவனுடைய வரலாறு சொல்ற, கல்வியாலோ செல்வத்தாலோ இறைவனை காண முடியாது. இறைவனிடத்திலே மெய்யன்பு வைத்து உருகி வழிபாடு செய்ய வேண்டும். எளியவர்களால் கூட வறியவர்களால் கூட எதுவுமே இல்லாத ஏதிலிகளால் கூட இறைவனை அடைய முடியும். ஏனோர்க்கும் எளிய இறைவா அனைவருக்கும் காட்சி கொடுப்பா. எப்போது கொடுப்பா என்றால் ஆன்மா பக்குவம் அடைந்து இறை அர்ப்பணமாகிற பொழுது காட்சி கொடுக்கிற இறைவா. சைவா போற்றி, தலைவா போற்றி. இந்த சைவ சமயத்தினுடைய தலைவா போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி. தென்னாட்டில் உள்ள மக்களுக்கு அவன் சிவன், ஏனைய நாட்டு இந்த உலகம் முழுவதுக்கும் சிவப்பரம்பொருள் இறைவனாக இருக்கிறான். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று அங்கே சிறப்பிக்கப்படுகிறதல்ல. சைவா போற்றி, தலைவா போற்றி, குறியே போற்றி, குணமே போற்றி, நெறியே போற்றி, நினைவே போற்றி, வானோர்க்கும் அரிய மருந்தே போற்றி. அங்கே வானோர்கள் தேவர்களாலும் முனிவர்களாலும் அறிய முடியாத அற்புத வடிவம், பிரம்ம விஷ்ணுக்களினால் இறைவனுடைய ஜோதியினுடைய அடியையும் முடியையும் காண முடியாத அற்புத வடிவம், தேவர்களாலும் முனிவர்களால் ரிஷிகளாலோ காண முடியாத அற்புத வடிவம், ஏனோர்க்கும் எளிய இறைவா போற்றி என்று மணிவாசக பெருமான் அங்கே பாடுகிற சிறப்பை நாங்கள் பாடுகிறோம். இந்த மணி மாணிக்க வாசகருடைய பாடல்கள் என்பது எங்களுடைய வாழ்வியல்லே ஓதும் தோறும் படிக்கும் தோறும் எங்களுடைய ஆன்மாவை பக்குவப்படுத்துகிற இந்த திருவாசக பாடல் வாழுகிற பொழுது ஆன்மாவுடைய பாவங்களை போக்கி பக்குவப்படுத்துகிறது. இந்த ஆன்மா உடலத்தை விட்டு நீங்கிய பின்பும் அந்த ஆன்மாவை பக்குவப்படுத்துகிற சிறப்பு இந்த திருவாசக பாடல்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது. இந்த உடலோடு உயிர் இருக்கிற பொழுதும் திருவாசக பாடல் ஆன்மாவை பக்குவப்படுத்துகிறது. உடலத்தை விட்டு உயிர் கூடு பாய்ந்த பின்பும் அந்த சூக்கும பொருள், கண்ணுக்கு தெரியாத பொருள் இந்த உடலை விட்டு நீங்கிய பின்பும் அந்த உடலை பக்குவப்படுத்தி இறைவனுடைய திருவடிகளை அடையச் செய்வதற்கு, அந்த உயிரினுடைய மாசுக்கள் குற்றங்களை நீக்குவதற்கு பாடப்படுகிற பாடலும் இந்த திருவாசக பாடல். மாணிக்கவாசகருடைய பாடல்களிலே சிறப்புகள் இருக்கிறது. அங்கே திரும்ப திரும்ப சொல்லுகிற முறையிலும் சில பாடல்கள் இருந்திருக்கிறது. தாயுமிலி தந்தையுமிலி தான் தனியன் காணேனி காணேடி என்று பாடுகிறார். தாயுமிலி தந்தையுமிலி தான் தனியன் காணேடி, தாயுமிலி தந்தையுமிலி தான் தனியன் ஆயிடினும், அங்கே காணேடி ஆயிடினும் என்று அந்த வரிகள் திரும்ப வருகிறது. திருமூலருடைய பாடல்களிலும் இந்த சிறப்பு இருக்கிறது. தாயுமிலி தந்தையுமிலி தான் தனியன் காணேடி, தாயுமிலி தந்தையுமிலி தான் தனியன் ஆயிடினும் என்றும் வருகிறது. அதே போல தொக்கண வந்தவர் தம்மை தொலைத்ததுதான் என்னேடி, தொக்கன வந்தவர் தம்மை தொலைத்தருளி அருள் கொடுத்தங்கு என்று திருச்சாழல் பகுதியிலே வருகிறது. அந்த பகுதி முழுவதுமே திரும்பச் சொல்லும் முறையில் உள்ளது. ஒருவர் பாட ஏனையோர் திரும்பச் செல்லுகிற முறையிலே அனைவரிடமும் பாடலை கொண்டு சேர்க்கிற ஒரு உத்தியாக மாணிக்கவாசகர் அந்த திருவாசகத்திலே திருச்சாழலிலே இந்த உத்தியை பயன்படுத்தி இருக்கிறார். மாணிக்கவாசகருடைய பாடல்கள் எல்லோருடைய மனதையும் கவர்பவை. ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் ஜோதியை என்ற திருவெம்பாவை பாடலையும், நமச்சிவாய வாழ்க நாதந்தாள் வாழ்க எனத் தொடங்கும் சிவபுராணத்தையும், முத்தினறி அறியாத மூக்கரொடும் முயல்வீணை எனத் தொடங்கும் அச்சோப்பதிகத்தையும், எழுத படிக்க தெரியாத எங்களுடைய சிற்றூர்களில் வாழ்கிற மக்களும் காதால் கேட்டு மனப்பாடம் செய்து வெகு எளிதாக மனமுருகி சிவனை நினைத்து பாடுகிறார் அல்லவா? எவ்வளவு அற்புதம், அதிசயம் மணிவாச மாணிக்கவாசகருடைய பாடல்களுக்கு இந்த சிறப்பு இருக்கிறது. அங்கே நமச்சிவாய வாழ்க, நாதன்தாள் வாழ்க என்று சொல்றார். வேதம் நான்கினும் மெய்ப்பொருள் நாவு அது நாதன் நாமன் நமச்சிவாயம் என்று சொல்றார். வேதமோடு ஆகமம் மெய்யாம் இறைவன் நூல், அந்த இறைவன் நூல் என்று சொல்லப்படுகிறார். வில்லேணம், திருச்சாழல், திருப்பொற்சுண்ணம், திருவம்மானை, திருப்பூவல்லி, திருவுந்தியார் முதலிய திருவாசகத்திலே வருகிற பதிகங்கள் பலர் கூடி பாடும் ஒரு கூட்டு பாடலாக அமைந்துள்ளன. எங்களுடைய சைவ தமிழர்களுடைய பண்பாட்டிலே இந்த நெல் முதலியவற்றை குற்றும் போது பெண்கள் கைசோர்வு தெரியாமல் இருக்க பாடுகிற பாடல் வள்ளைப்பாட்டு என்று தமிழ் இலக்கியம் சொல்லுகிறது. இதைத்தான் திருப்பொற்சுண்ணமாக மாணிக்க வாசகர் அமைத்து தந்திருக்கிறார். இந்த விழா காலங்களிலே மகளிர் ஒன்றாக கூடி வட்டமாக நின்று கைகொட்டி ஆடும் போது பாடும் பாடல் வடிவம் இந்த திருத்தெள்ளேணம் என்று சொல்லப்படுகிறது. அந்த திரு தெள்ளேணம் பாடல் வடிவிலே மணிவாசக பெருமானுடைய அந்த திருவாசகத்தில் ஒரு பகுதியாக அந்த பாடல் அமைந்திருக்கிறது. அதே போல தோழியர் இருவர் ஒருவரையொருவர் வினாவி விடை கூறும் விளையாட்டு பாடல் இந்த திருச்சாழல் என்று சொல்லப்படுகிறது. மணிவாசகர் பல உத்திகளை பயன்படுத்தி இருக்கிறார். அந்த திருவாசகத்திலே இருக்கிற அந்த பதிக பகுதிகள் இருக்கிறதல்லவா, அந்த திருவாசகத்திலே இருக்கிற பகுதிகள் அங்கே மணிவாசக பெருமான் ஒவ்வொரு பாடல் பதிகங்களையும் ஒவ்வொரு சிறப்புக்குரியதாக பாடியிருக்கிறார். சிவபுராணம் ஒரு சிறப்புக்குரியது, திருவெம்பாவை அதிலிருந்து வேறுபட்டது, திருப்பொற்சுண்ணம் வேறுபட்டது, அதே போல திருப்பள்ளி எழுச்சி ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு வடிவமாக மாற்றி அமைத்திருப்பதுதான் இந்த மணிவாசக பெருமானுடைய திருவாசகத்தின் சிறப்பு, மாணிக்க வாசகருடைய சிறப்பு. மாணிக்க வாசகர் எங்களுடைய சைவ தமிழ் வழிபாட்டிலே போற்றப்படுகிறவர். தென்னாட்டுக்குரிய சைவமாக சிவ பரம்பொருளை தென்னாட்டுக்குரிய சிவனாக தென்னாடுடைய சிவனே போற்றி என்ற அந்த சிவனை நினைந்து நினைந்து உருகி பாடியிருக்கிறார். அற்புதமான பாடலை எங்களுக்கு தந்திருக்கிறார். அங்கே அரசனுடைய அவையிலே முதல் மந்திரியாக இருந்த மாணிக்க வாசக பெருமான் ஒரு அற்புதமான பதிகத்தை எங்களுக்கு தந்திருக்கிறார். மாணிக்க வாசகரும் திருவாசகமும் சைவ வாழ்வியலிலே முக்கியமாக இருக்கிறது. இந்த மாணிக்க வாசகரால் அருளப்பட்ட இந்த திருவாசகம் பற்றிய விழிப்புணர்வு மக்களிடத்திலே கொண்டு செல்ல வேண்டும் என்ற நோக்கிலே இந்த திருவாசகத்தில் உள்ள சிந்தனைகளை சொல்லுகிற வகையிலே இந்த நிகழ்வானது இங்கே ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது.
இந்த நிகழ்வினூடாக இந்த திருவாசகம் பற்றி சொல்லுகிற விடயங்களை நாங்கள் வாழ்வியல்லே கேட்டு அந்த திருவாசக பாடல்களை ஓதி வழிபாடு செய்ய வேண்டும். சிவனை நினைந்து நினைந்து மீள நினைந்து நினைந்து பாடி சிவன் அருளை பெறுவதற்கு இந்த திருவாசக பாடல்கள் மிக முக்கியமாக இருக்கிறது. இந்த திருவாசகம் பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற முகம், திருவாசகம் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துகிற முகமாக கனடாவிலே வாழ்ந்து வருகிற திரு பாலகுகானந்த குருக்கள் அவர்களுடைய அனுசரணையிலே எங்களுடைய பிரசங்க மரபு காவலர் சமயஜோதி கதிர்காமன் நிஜலிங்கம் அவர்களுடைய ஒழுங்கமைப்பிலே இந்த வாரந்தோறும் திருவாச மாணிக்கவாசகருடைய திருவாசகம் பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற இந்த நிகழ்வானது நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்வினூடாக மாணிக்கவாசகரும் அவருடைய திருவாசகத்தையும் நாங்கள் அறிந்து சைவ வாழ்வியல்லே சைவ வாழ்வியல்லே சிவப்பரம்பொருளுடைய திருவருளை பெற வேண்டும். இந்த நிகழ்வை ஒழுங்குபடுத்தி நடாத்துகிற கதிர்காமன் நிஜலிங்கம் அவர்களுக்கும் இதற்கு அனுசரணை வழங்கி கொண்டிருக்கிற பாலகுகானந்த குருக்கள் ஐயா அவர்களுக்கும் சிவப்பரம்பொருளுடைய திருவருளும் குருவருளும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு சந்தர்ப்பத்திற்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி.